வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கோச்சாரத்தில் சுக்ரன் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதாவது ஜனவரி முப்பதில் இருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரையிலும், ஆல்மோஸ்ட் ஜூன் ரெண்டாம் தேதி வரையிலும் சுக்ரன் மீனத்தில் உச்சமாக இருந்து உச்ச வக்ரம் பெற்று திரும்ப அதே வீட்டில் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதாவது எல்லா டைம் பீரியட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிறது இல்லை. ரேராக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, ஆறு வருஷத்துக்கு அல்லது பத்து வருஷத்துக்கு ஒன்ஸ் மட்டும்தான், ஒரு முறை மட்டும்தான் சுக்ரன் மீனத்தில் உச்சமாக பல மாதங்கள் நீடிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. மேக்ஸிமம் சுக்ரன் மீன ராசியை தொட்ட உடனே ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில், மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸில் அந்த ராசியை கடந்துடும். ஸோ அந்த சுக்கிரனோட உச்சம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வேலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான அளவில் இருக்கும். ஸோ அந்த ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் என்ன கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி ஃபோர் மந்த்ஸ் அந்த லாங் டேர்மாக ரொம்ப ஒரு நீடித்த அமைப்பில் கோச்சாரத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது நம்ம லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸை சுக்கிரன் கொடுக்கும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அடிப்படையில் சுக்கிரன் கோச்சாரத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பினால் இந்த சுக்கிரனோட லக்னம்னு சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த லக்னங்களுக்கு எந்த மாதிரியான தசாபுத்திகள் உங்களுக்கு இப்போ நடந்தாலும், அந்தரங்கள் நடந்தாலும், ஈவன் தோ உங்களுக்கு லக்னத்துக்கு ஆகாத அந்தரங்கள் போயிட்டுருக்கு, புத்திகள் போயிட்டுருக்கு அப்படின்னாலுமே கூட இந்த ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் நீங்கள் ஓரளவு அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவரக்கூடிய தன்மைகளையோ அல்லது அந்த பிரச்சனைகளை சமாளித்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்கக்கூடிய வலிமையோ இந்த சுக்கிரனோட உச்சம் உங்களுக்கு தருங்க. அதாவது உங்களுக்கு சுக்கிர புத்தியோ சுக்கிர அந்தரமோ நடக்கும் பொழுது இந்த குரூஷியலான டைம் பீரியடில் உங்கள் வயதுக்கேற்ற மாதிரி சுக்கிரனோட காரகத்துவங்கள் அளவுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா அலைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது நடக்கும். அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இப்போ ஒரு நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி ஏஜுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு என்ன தேவை? பணம் தேவை, வீடு தேவை, வசதி தேவை, வாய்ப்பு தேவை, குழந்தைகளுக்கான படிப்பு செலவுக்கான பணம் தேவை, இருக்கக்கூடிய கடன் அடைச்சி நிம்மதியான வாழ்க்கை தேவை. ஸோ உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த டைம் பீரியட் சரி பண்ணும். அதே போல் நீங்கள் சுக்கிரனோட லக்னம் இல்லாமல் மற்ற லக்னமாக இருக்கீங்க, அதாவது சுக்கிரனி லக்னம்னு சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் தவிர நீங்கள் குரு அணி லக்னங்களில் இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட சுக்கிரன் உச்சமாக இருக்குன்னா சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே சுக்கிரன் வந்து தன்னோட பெஸ்ட்டை கொடுக்க பார்ப்பார். சூப்பராக செய்கிறாரோ இல்லையோ, அவரால் என்ன உங்களுக்கு நல்லது செய்ய முடியுமோ அந்த நல்லதாக அவர் செஞ்சுட்டு போவார்.
ஆனால் இது குரூஷியலான டைம் பீரியட் அப்படிங்கிறனால மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சுக்கிரனி லக்னங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிரனோட ஆதரவு அப்படிங்கிறது ஓங்கி நிற்கும். ஏன்னா ப எப்பயாவது ரொம்ப ரேராக வரக்கூடிய காம்பினேஷன் அப்படிங்கிறனால, எப்பயாவது ப பல வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய காம்பினேஷன் அப்படிங்கிறனால, அந்த இடத்துல நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பினால கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளை, அடித்தளங்களை நீங்கள் உருவாக்கி ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. Because இந்த சுக்கிரனி லக்னங்களுக்கு எல்லாத்துக்குமே சுக்கிரன் வந்து ஆதிபத்திய ரீதியாக நல்லவராக வருவார். ஸோ ஆதிபத்திய ரீதியாக வலுப்பெற்ற கிரகம் கோச்சாரத்தில் எந்த அளவுக்கு நன்மைகளை தர முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை தர பார்க்கும், சப்போர்ட் பண்ணும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கார் வாங்குவீங்க, ஒரு திருமணம் பண்ணணுன்னா திருமணம் பண்ணுவீங்க, ஒரு கடன் அடைக்கணுன்னா அடைப்பீங்க, ஒரு ட்ரிப்பு போகணுன்னா ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு நாலு டு அஞ்சு மாதம் ஓரளவு பீஸ்ஃபுல்லாக போகும். நான் டிவோர்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் ஃபஸ்ட்டு மேரேஜ், செகண்ட் மேரேஜுக்கான ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு மேரேஜ்லேயே கொஞ்சம் விஸ்டாண்ட் பண்ணி பார்க்கலாம், நின்று பார்க்கலாம், கொஞ்சம் பொறுமையாக யோசிப்போம், அவசரப்பட வேணாம், மறுபடியும் மீண்டும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து பார்க்கலாம், இந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அதே போல் உங்களுக்கு ஒரு வயதுக்கேற்ற மாதிரி ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு டீச்சிங் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்கும், பெண்களோட சப்போர்ட் கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சித்தி, பெரியம்மா, தங்கச்சி, ஒய்ஃபு, இந்த மாதிரியான குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பெண்களோட ஆதரவும் சுக்கிரனோட ஒரு காரகத்துவம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய யோகத்தையும் இந்த கோச்சாரத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் கண்டிப்பாக தருவார். சரி, இந்த உச்ச வக்ரம் பெறும் பொழுது என்ன நடக்கும்? இந்த நாலு டு அஞ்சு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று உச்ச வக்ரம் பெற்று திரும்ப மறுபடியும் உச்ச நிலைக்கு வரனால இந்த இந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளை கொடுத்து, அதே நேரத்தில் அந்த சுக்கிரன் வக்ரம் அப்படிங்கிற அமைப்பும் அந்த இடத்துல பெறனால எங்கே இது நம்ம தப்பான முடிவை எடுத்துட்டோமோ அப்படின்னு கொஞ்சம் பயத்தையும் கொடுக்கும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு வெற்றி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. துணிஞ்சு இறங்கி உங்களோட முயற்சிகளை பண்ணுங்கள். வயதுக்கேற்ற மாதிரி உங்களோட வாழ்க்கை தரத்தை இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை விட ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இந்த கோச்சாரத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தூக்கிவிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மெயினாக இந்த சுக்கிரன் லக்னங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலனே சொல்லலாம். கோச்சாரம் என்ன சார் ஒரு இருபது டு முப்பது சதவீதம் தானே ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னாலும் அந்த இருபது டு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது யோக தசாபுத்தி நடக்காதவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். யோக தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு எண்பது சதவீதம் யோக தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படின்னா அது நூறு சதவீதமாக வேலை செய்யும். யோக தசாபுத்தி இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு யோக புத்தியோ அந்தரமோ நடக்காதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸேஷனுங்கிறது தேவை. ப்ரெஷர்லேயே வாழ்க்கை ஓட முடியாது. ஸோ அந்த ரிலாக்ஸேஷனை தரக்கூடிய காலகட்டமாக, ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கம்பல்சரி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.